ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஜென்டில்மேன் டிரைவர் அவார்டை நம்ம தல அஜித்குமார் வந்து வாங்கியிருக்காரு. இந்த அவார்டு எதுக்காக கொடுக்குறாங்க, அவார்டுக்கு வந்து நாமினேட் எப்படியெல்லாம் வந்து சூஸ் பண்ணி எதன் அடிப்படையில் இந்த அவார்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிற முழு டீட்டெயிலும் சொல்கிறேன். அப்புறம் அவார்டு வாங்கும்போது அஜித் அவர்கள் வந்து என்ன பேசினார் அப்படிங்கிறதையும் நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். என்னோடய வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த அவார்டு வெனிஸில் வந்து அஜித்க்கு வந்து வழங்கினாங்க. இது யாரோட நினைவாக கொடுக்கப்படுது அப்படின்னா ஃபிலிப் சாரியோல் அப்படின்ற ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். அவர் not only business மேனுங்க, அவர் வந்து ஒரு பெஸ்ட் ரேசர், பிஸ்னஸையும் வந்து ஒரு நல்லா கொண்டு வந்தவர். வேர்ல்டு வைடு வந்து இவரோட பிராண்ட் வாட்சஸ்ஸு, ஜுவல்லரி அப்படி நிறைய இவரோட பிராண்டில் வந்து நிறைய இருக்குது. பிஸ்னஸோடு சேர்த்து இவர் வந்து ரேசிங்கும் ஒன் ஆஃப் the பார்ட்டாக வந்து வச்சுருந்தார். அவருக்கு ரேஸ் வந்து அவ்வளோ பிடிக்கும். அவர் வந்து ரேசிங்லேயே வந்து உயிரிழப்பு ஏற்பட்டது. அதாவது அவரோட எழுபத்தி ஏழாவது வயசில் ஒரு ரேஸில் வந்து கலந்துக்கிட்டார். அந்த ரேஸில் வந்து அவர் விபத்தில் சிக்கி உயிரிழப்பு ஏற்பட்டது. அந்த டைமில் வந்து நிறைய பேர் வந்து முதலுதவி செஞ்சாலும் உயிரிழப்பு வந்து ஏற்பட்டுச்சு. அதனால் அவரோட நினைவாக தான் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஜென்டில்மேன் ரேசிங் அவார்டு வாங்குகிற ஒவ்வொரு ரேசர்ஸ்க்குமே வந்து இது ஒரு பெரிய அங்கீகாரமாக வந்து கருதப்படுது. அந்த வகையில் அஜித்குமார் எப்படி இதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னா, அஜித்குமார் ரேசிங் டீம்னு சொல்லிட்டு அஜித் சார் வந்து ஒரு டீம் வச்சுருக்காரு. அதுக்கு ஓனருமே வந்து பார்த்திங்கன்னா அஜித் சார் தான். அவர் வந்து உங்களுக்கு துபாயில் ஸ்டே பண்ணி ப நிறைய வந்து ரேசிங்கில் வந்து சாதனை படைச்சிருக்காங்க. ஸோ வந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் என்ன, அவங்களோட பேஷன்ஸ் எப்படி இருக்குது, அவங்களோட டிரைவிங் சென்ஸ் எப்படி இருக்குது, எல்லாமே சுற்றி இருக்கிற பிஹேவியர்ஸ்லாம் எப்படி இருக்குது, ஆல் ஓவராக அப்சர்வ் பண்ணி தான் வந்து நம்ம அஜித்குமாரை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய அங்கீகாரம் தான். அந்த மேடையில் வந்து அவார்டு வாங்கிக்கிட்டு அஜித் வந்து ப்ரௌடாக வந்து இந்திய சினிமாவுக்கும் நன்றி சொல்லியிருக்காரு. ரேசிங்கை வந்து அங்கீகரிக்கிறாங்க, எல்லாருக்குமே thanks சொல்லிவிட்டு அப்புறம் வந்து ஃபேமிலியை வந்து மீட் பண்ணி அஜித்துக்கு செப்பரேட்டாக தான் பசங்களுக்கு நெத்தியில் முத்தமிட்டு அப்புறம் வந்து இந்த அவார்டு வாங்கினதில் அவ்வளோ சந்தோஷப்பட்டார் அஜித்குமார் சார் வந்து. அது மட்டும் இல்லைங்க, அஜித்குமார் ரேசிங் டீம் வந்து சில சாதனைகள் வந்து படைச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துபாயில் நடந்த twenty four H Dubai two two thousand twenty five இந்த கேமில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ரேசிங் கேமில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் பிளேஸ் வந்து அச்சீவ் பண்ணாங்க. அந்த வீடியோஸ்லாமே நம்ம வந்து பார்த்தோம். அவர் வந்து நேஷ்னல் ஃப்ளாகை வந்து உயர்த்தி அவர் வந்து நம்ம இந்தியன்ஸ் எல்லாரையுமே வந்து ரொம்ப ப்ரௌட் பண்ணார். நம்ம இது எல்லாருமே வந்து வைரலாக வந்தது. அதுக்கப்புறம் வந்து அவர் ஜனாதிபதி க கையால் அவார்டும் வந்து வாங்கினாங்க. ஜிடி ஃபோர் ரேசிங்கில் ஸ்பிரிட் ஆஃப் the race அப்படிங்கிற ஒரு அவார்டையுமே வந்து அஜித் வந்து ஏற்கனவே வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது மாதிரி அவரோட டீமோட ஆல் ஓவர் பர்ஃபார்மன்ஸ், அவரோட பர்ஃபார்மன்ஸ், அவரோட பிஹேவியர்ஸ் என்ன, ஆல் ஓவராக ஒரு அவார்ட் கொடுக்கறதுக்கு என்னென்ன செக் அவுட் பண்ணுவாங்களோ எல்லாமே செக் அவுட் பண்ணி தான் நம்மளோட அஜித் குமாரை வந்து தேர்ந்தெடுத்து இந்த அவார்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ரேசஸ்க்குமே இந்த அவார்டுங்கிறது ஒரு ட்ரீம் தான். ஸோ இது வந்து நம்ம தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, அவரோட அஜித் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவுக்குமே வந்து ஒரு பெருமையான விஷயந்தான். ஒரு மனுஷனுக்கு இருபத்தி ஒம்பது சர்ஜரி நடந்ததுக்கு அப்புறமும் அவரை வந்து இந்த அளவு அவரோட ஆம்பிஷனை நோக்கி பயணிச்சிட்ருக்காருன்னா நிஜமாலுமே இவர் வந்து ஒரு ஒரு ஸ்பிரிட்டபிளான ஒரு பர்சன் தான். இவர் கூட நடித்த எல்லா நடிகைகளும் சரி, எல்லா நடிகர்களும் சரி, இவர் வந்து ஒரு பக்கா ஜென்டில்மேனுன்னு சொல்லி எல்லாருமே பேட்டி கொடுக்குறத நம்ம வந்து பார்த்துருப்போம். அதையே தான் வந்து இவர் வந்து உலக அளவில் வந்து இவர் பக்கா ஜென்டில்மேன் அப்படிங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. தன்னோட குடும்பத்தையுமே வந்து அவர் எந்த வகையிலையுமே எந்த இடத்துலையுமே விட்டதும் இல்லை. எங்கே போனாலுமே ஃபேமிலியோடு தான் போவார். அவர் மனைவிக்குமே வந்து thanks பண்ணாமல் இருக்கவே மாட்டார். அந்த மாதிரி தான் இந்த அவார்டு வாங்கினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து ஷாலினி ஷாலினி அவர்களுக்கு தான் வந்து நெத்தியில் வந்து முத்தம் கொடுத்தாரு. அந்த சீன்லாம் வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போது அஜித் சார் நினச்சார் அப்படின்னா அவருமே வந்து நிறைய காஸ்மெட்டிக் சர்ஜரி எல்லாம் பண்ணி முடிக்கு டை அடித்து தோல் சுருங்காததுக்கு இன்ஜெக்ஷன்லாம் பண்ணி இன்னுமே அவர் வந்து இளமையாக கூட அவர் தோற்றத்தை வச்சுக்கலாம். பட் அப்படி எதுவுமே வந்து ஒரு நடிகராக இருந்துக்கிட்டு காஸ்மெட்டிக் சர்ஜரி எதுவுமே பண்ணிக்காமல் ரொம்ப இயல்பாக இருக்கிற நம்ம அஜித் வந்து வ இன்னும் மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஹைப் பண்ணி விடுங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க வளமுடன்.